फ्रेंड्स वेलकम टू गिटिका समल बॉक्स. நீங்க பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ரர்மையான புதினா தோgetElementById பாக்கப் போறேன். இது ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸியா செஞ்சுடலாம். வீடியோல போடுறதுக்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க फ्रेंड्स. பக்கத்துல பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஆல்ன்ற பட்டன் பிரஸ் பண்ணீங்கன்னா நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸ் ஆகும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளப் போயிரலாம். இப்போ இந்த தோgetElementById எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸியா செஞ்சுடலாம். சாதத்துல நெய் போட்டு எண்ணெய் போட்டு கூட சாப்பிடலாம். இந்த தொகையில் பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு panல வந்து எண்ணெய் வச்சிருக்கேன். அதுல மிளகா வைத்தல் ஒரு நாலு மிளகா வைத்தல் சேர்த்துக்கோங்க உளுத்தம்பருப்பு பார்த்தீங்கன்னா நான் வந்து சின்ன ஸ்பூன் பிளாஸ்டிக் ஸ்பூன் இருக்குறேன் அதால் நாலு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன் ரொம்ப உளுத்தம்பருப்பு கூட நமக்கு அந்த தொகையில் வந்து ரொம்ப கெட்டினஸ் ஆயிடும் அதனால் கரெக்டாக பார்த்து சேர்க்கணும் இப்போ கடலை பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலை பருப்பு சேர்த்துருக்கேன் இப்போ எல்லாத்தையும் வறுத்து விட்டுக்கோங்க என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும் அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோவில் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும் வேறு என்ன ரெசிபி என்னன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன் இப்போ பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம் எப்போவுமே நம்ம உளுத்தம் பருப்பு தான் நம்ம கூடுதலாக சேர்த்தோம்னா அதுக்கு கொஞ்சம் ரொம்ப கெட்டியாகிடும் ரொம்ப கெட்டியாக இருந்தால் தொகையில் நம்மளால சாப்பிடவே முடியாது இப்போ தக்காளி வந்து நான் ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன் அதை வந்து இப்போ கட் பண்ணி அதில் சேர்த்துக்கலாம் ரொம்ப கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை நாலாக கட் பண்ணி செய்யணும் தானே போகிற எல்லாத்தையும் இப்போ புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி சேர்த்துருக்கேன் இப்போ இதெல்லாத்தையும் வறுத்து விட்டுக்கோங்க நல்லா அந்த பருப்போடையே இப்போ புதினா வந்து நான் ஒரு கட்டு புதினா இன்றைக்கி எடுத்திருக்கேன் இப்போ அந்த புதினா வந்து அதில் சேர்த்துடலாம் இது ரொம்ப ஈஸியாக ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம் இந்த தொகையில் வந்து நமக்கு இப்போ இந்த புதினா சேர்த்துட்டு அதோடய அந்த பருப்போடி அது எல்லாத்தையும் சேர்த்து அதை நல்லா கலந்து விட்டுருங்க அதை அப்படியே அந்த ஹீட்லேயே ரொம்ப ரொம்பவும் புதினா வந்து சுருங்கக்கூடாது இந்த அளவு சுருங்கினா போதும் ஏன்னா ரொம்ப சுருங்கிடுச்சின்னா தொகையிலும் நமக்கு காணாத போயிடும் அதனால் இந்த அளவு ஆனவனே நம்ம இப்போ அதை மிக்ஸி ஜாரில் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கலாம் இப்போ மிக்ஸி ஜாரில் பார்த்தீங்கன்னா உளுத்தம்பருப்பு கடலப்பருப்பு மிளகா வெத்தல் தக்காளி புளி இதெல்லாம் சேர்த்துருக்கேன் பெருங்காயம் உப்பு வந்து இந்த டைத்தில் தான் உப்பு சேர்க்கணும் நம்ம ஏன்னா முதலே நம்ம உப்பு சேர்க்கக்கூடாது நம்ம எப்போ அரைக்கிறமோ அந்த டயத்தில் உப்பு சேர்த்தா தான் நமக்கு அது உப்பு சேரும் இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள் ஒரு அருமையான புதினா தொகையில் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் வேறு என்ன ரெஸ்பின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் பிரஸ் பண்ணி ஆளுங்கிற பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் பை பை